மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஏங்க என்னங்க இங்க பாருங்க, இந்த வாய்ஸ் தான் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கூமாப்பட்டி அப்படிங்கிற ஊரில் உள்ள தங்கப்பாண்டி என்ற இளைஞர் வந்து சமூக வலைதளத்தில் ஏற்படுத்திய இந்த வைரல் நிகழ்ச்சி வந்து உலகமெங்கும் பரவி கொண்டிருக்கு. இன்ஸ்டாகிராம் மூலியமாக தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த தங்கப்பாண்டி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த பாராட்டுகள். அவர் பிறந்த ஊரே ஒரு பிரபலியப்படுத்திய அந்த நல்ல மனதுக்கு மிகுந்த பாராட்டுகளை கொடுக்கணும். சமூக வலைதளத்தால் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நன்மைகள் எங்கே இருந்தாலும் அதை மென்மேலும் வளர்த்து விட வேண்டும். தீமைகள் வந்துச்சுன்னா அதை உடனடியாக அறுத்தெறிய வேண்டும். இதுதான் நம்மளுடைய கருத்து. அதே இன்ஸ்டாகிராமில் பல லட்சம் ஃபாலோவர்ஸோடு இருந்த வணக்கண்டா மாப்பிள்ளை அவர் வந்து இப்போ இன்ஸ்டாகிராமே பிளாக் பண்ணி எனக்கு வேண்டாம், இதால் பல குழந்தைகள்லாம் கெட்டு போகிறாங்க, இது ஆபத்தான செயலி அப்படின்னு அவர் சொல்லி விலகியிருக்காரு. ஆபத்து ஏ எல்லா இதுலேயுமே பார்க்க போனால் ஆபத்துன்னு இருக்குது. அதை நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ சரி செய்திருக்கணுமோ அது நமக்கு நன்மை. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலேருந்து நிறையா பேர் வந்து ரெண்டரை லட்சம் பேர் வந்து என்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இன்ஸ்டாகிராமுக்குள்ளே. நான் இன்ஸ்டாகிராமை விட்டு நான் வெளியே வந்துட்டேயா. ஆமாம், பிளாக் பண்ணிட்டேன், வேணாம். ஏன்னா அதில் வந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே வந்து இப்போ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எனி ஏ வீடியோவிலிருந்து. அதனால தான் நான் வெளியே வந்தேன். இனிமேல் நான் இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வரமாட்டேன். இது வந்து சொல்கிறது. அடுத்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா, இது ஐயா மோடி ஐயாவுக்கு நான் போய் சே சேரணும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராமை வந்து பிளாக் பண்ணணும். என்னையை பொறுத்த வரையும் இந்தியாவுக்குள்ளே இன்ஸ்டாகிராம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்யா. ஏன்னா டிக்டாக்கில் வந்து அப்படிலாம் கிடையாது. ஆனால் இன்ஸ்டாகிராமை பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து வந்து பார்த்திங்கன்னா நிர்வாணமான வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிர்வாணமான வீடியோவே இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு நம்ம இந்தியாவுக்குள்ளே. அதனால் இது வந்து யாருக்கு பாதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வியூவர்ஸ் கிடைக்குது, நம்மளும் இப்படி இருந்தால் இருக்கலாம் அப்படின்னு சின்ன சின்ன குழந்தையிலேருந்து இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் மூலியமாக தற்கொலைகள் அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்குது. தற்கொலைகள் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க இப்போ சமயத்தில் கூட திருப்பூரில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். எனக்கு லைக் வருதா உனக்கு லைக் வருதா அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து படிப்புகளை கிடச்சி இப்போ இந்தியாவிலேருந்து ஒரு பிள்ளைங்க வந்து யார் பெரிய ஆள் ஆயிடக்கூடாதுங்கிறக்காண்டி இந்த இன்ஸ்டாகிராம் வந்து மூவ் பண்ணுறாங்க. அதனால் இதை வந்து இந்த ஐடியாவே க்ளோஸ் பண்ணணும். இந்த இன்ஸ்டாகிராமே இருக்கக்கூடாது. டிக்டாக்கை எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி இதை பண்ணணும்னு நான் வேண்டுகிறேன். ஒரு இந்திய குடிமகனாக, ஒரு தமிழனாக, ஒரு பச்சை தமிழனாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி குழந்தைகளிலிருந்து எல்லாருமே இன்ஸ்டாகிராமை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாடு வல்லரசு ஆகணும்னா ஒரு குழந்தை கையிலே தான் இருக்கணும்னு ஐயா அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு. அதனால் ஐயா மோடி ஐயா, உங்கள் காலில் விழுந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த இன்ஸ்டாகிராமை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிளாக் பண்ண பாருங்கள். நான் வெளியே வந்துட்டேன், நான் மானஸ்தேன், தமிழே மரத்தமிழே. காரணம் என்னென்னா எனக்கு தேவையில்லை, அதனால் வெளியே வந்துட்டேன். அதில் எவ்வளோ லட்சம் கோடி ரூபா இருந்தாலும் எனக்கு சம்பாதிக்கணும், ஏ ஏன் இப்படி இருக்க அப்படின்லாம் நிறையா கேட்டிருக்காங்க. எனக்கு அது தேவையில்லை, அதனால் நான் வெளியே வந்துட்டேன். இன்ஸ்டாகிராமை விட்டு நான் பிளாக் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டேன். ஆனால் சின்ன குழந்தைகளை எப்படி நீங்கள் வெளியே ஏற்ற போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஐயா மோடி ஐயா, நீங்கள் தான் இந்த இன்ஸ்டாகிராமை பிளாக் பண்ணணும். ஆமாம், இதை உங்கள் உங்கள் மகனாவோ உங்கள் கூட பிறந்தவனாவோ உங்கள் வீட்டில் ஒரு குடும்பத்துக்காரனாவோ நான் சொல்லிக்கிறேன். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து. ஆமாம், இதை முடிஞ்ச அளவுக்கு இது வியூவர்ஸ் போகாது. கண்டிப்பாக இதை எல்லாருமே பதிவு பண்ணவங்க எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாகிராமு இருக்கக்கூடாது, இருந்தால் நம்ம நாடு நாசமாக போயிடும். இது உண்மை. நான் வெளியே வந்துட்டேயா, நான் இன்ஸ்டாகிராமை விட்டு வெளியே வந்துட்டேன். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.